ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். BakthiGlitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவர் சுமார் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். இதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாயை, செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்போது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. மகர ராசியர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி தான் சொல்ல போறேன். இந்த குரு அதிசார பயிற்சியில உங்களுக்கு புதிய பாதை புலப்பட போகுது. மனமுடைந்து இருப்பீங்க, அதெல்லாமே தேர்ந்து புதிய திசையை காட்டப்போகுது. புதிய திசைன்னா புதிய பாதை, புதிய வழி அப்படி வேணா எடுத்துக்கலாம். இதெல்லாமே காட்டக்கூடிய விஷயமா தான் இந்த குரு அதிசார பயிற்சி இருக்க போகுது. ஏனென்றால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கடகத்துல இருந்து உச்ச வீட்டுல வந்து அதிசார பயிற்சியா வந்திருக்கிறார். உங்க ராசியும் பார்க்கிறார். அப்ப கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். ஏழாம் இடத்துல இருக்கும்போது கணவன் மனைவி ஒரு அந்யோன்யமா இருக்கும், பலப்படும், ஒருத்தர் ஒரு உதவி பண்ணுவாங்க, ஆஹ் சந்தோஷமா இருப்பாங்க, எல்லாமே நடக்கும். இதெல்லாமல் பங்குதாரர்கள், கூட்டாளிகள் அவர்களும் நட்பு பாராட்டி வருவாங்க. உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வாங்க. இது வரைக்கும் கெடுதல் பண்ணியிருப்பாங்க, தெரிஞ்சும் பண்ணியிருப்பாங்க, தெரியாம பண்ணியிருப்பாங்க. அதெல்லாமே இப்போ மனம் திருந்தி உங்ககிட்ட வந்து சில பேர் மன்னிப்பு கேட்கும், சில பேர் மன்னிப்பு காப்ப கேட்காமலேயே உங்களுக்கு உதவி பண்ணி அது மூலியமா லாபத்தை பெருக்கி கொடுப்பாங்க. எல்லாமே நடக்கும். அது இல்லாமல் பயணங்கள் தொடர்ந்து எப்படி இருக்கும். பயணங்கள் மூலியமா நல்ல பலன்கள் கிடைக்கும். சும்மா போ ஏதோ போயிட்டு வரோம் அப்படிலாம் கிடையாது. போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு லாபமான விஷயம் கிடைக்கும், ஒரு கான்டாக்ட் கிடைக்கும், ஒரு பிஸ்னஸ் கிடைக்கும், ஒரு வருமானம் கிடைக்கும், ஒரு உதவி கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு உங்க ராசியவே அவர் பார்ப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை அமையும். மனசுல தெளிவு பிறக்கும், தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம் எல்லாமே வந்துடும். அடுத்து உங்க ராசிக்கு மூணாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி எல்லாமே கிடைக்கும். புதிய பயணங்கள் உண்டாகும். சகோதர சகோதர உறவு உங்களுக்கு லாபகரமா இருக்கும். உதவி ஒத்தாசையா இருப்பாங்க, பக்கபலமா இருப்பாங்க, எல்லாவற்றிலுமே இருப்பாங்க. நீங்கள் வீறு கொண்டு எழுவீர்கள், தைரியத்தோட இருப்பீங்க, சாதனை புரிவீங்க.
துணிச்சலாக எது வந்தாலும் பேசி அதில் ஜெயிச்சிருவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நல்லா கேட்டுங்க, பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ லாபங்கள் லாபங்கள் எல்லாமே பெருகி வரப்போகுது உங்களுக்கு. வாழ்க்கையில எல்லா வகையிலுமே வசதிகள் கிடைக்க போகுது. இந்த குரு அதிசார பயிற்சி மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மனம் சோர்ந்து இருந்து துவண்டு போய் அப்படி உள்ளவங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லி வந்து நின்னா என்ன நடக்கும்? நான் பார்த்துக்கிறேன் உனக்கு, நான் எல்லாமே பண்றேன் அப்படின்னு தான் அந்த குரு சொல்ல போகிறார். அப்போ அந்த தேவகுருவான பிரகஸ்பதியான அந்த குரு பகவான் உங்களுக்கு எல்லா அருளும் வாரி வழங்கி, நான் பக்கபலமா இருக்கேன், உனக்கு அருள் கொடுக்குறேன், நீ துணிந்து நில், துணிந்து செல் அப்படின்னு தான் சொல்ல போறாரு. அதனால நீங்க செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது உங்க ராசியாதிபதி சனி பகவான் இருந்தாலும் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரோம். அப்போ குருவின் அம்சமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை வழங்கி வழிபட்டு வரலாம், ஆஹ் சிவபெருமானை வழிபட்டு வரலாம், சனிக்கிழமையிலே ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டு வரலாம். ஆஹ் அவர் கூட ஒரு குரு தான், ஆஞ்சநேயர் கூட குரு தான், அப்படியே அவர் வழிபட்டு வரலாம். ஆஹ் தைரியத்தை கொடுப்பாரு, தன்னம்பிக்கை கொடுப்பாரு, துணிச்சலை கொடுப்பாரு, தைரியத்தை கொடுப்பாரு, எல்லாமே கொடுப்பாரு. அது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நன்மை நடக்கும்னு சொல்லி, அடுத்ததாக செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது ஆஹ் ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு, உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவங்களுக்கு, ஆஹ் துப்புரவு தொழிலாளர் சொல்லலாம், சுமை தூக்கும் தொழிலாளிகள் சொல்லலாம், இந்த மாதிரி உள்ளவங்க அவங்களுக்கு வருமானம் குறைவாக தான் இருக்கும், எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்டவர்கள் உதவி பண்ணணும். அவங்க சந்தோஷப்படுவாங்க மனசு. அது இல்லாமல் நோய், அவங்க நோய் ஏற்பட்டிருந்தா அவங்களுக்கு இன்னும் நீங்கள் அவங்களுக்கு தேவையறிஞ்சு உதவி பண்ணணும். இதெல்லாம் நம்ம பார்த்து தான் நம்மளே தான் போய் செய்யணும். இல்லைன்னா அவங்க கேள்விப்பட்டிருக்கலாம், நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா கேட்டுங்க, வெளியில இருக்கவங்க மட்டும்தான் அப்படி கிடையாது. உங்க நட்புலையும் உறவுலையுமே கஷ்டப்பட்டவங்க, நஷ்டப்பட்டவங்க, ஏழ்மையா இருக்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கள பார்த்து அவங்களுக்கும் செய்யலாம், தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு மகராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்களை பக்குவப்படுத்தி ஆஹ் மனமுடைந்திருந்த உங்களை மனமாற்றம் செய்து தெளிவான சிந்தனையை உண்டாக்கி ஆஹ் ஒரு புத்தொளி பெற்று புத்துணர்ச்சி பெற்று வாழ்க்கையில் எல்லா வசதிகளும் ஆஹ் வரவைத்து கொண்டு நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்று சொல்லி இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்யும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழப்போகிறீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும்.
அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.